Karnataka famous vangi bath. அது நம்ம ஸ்டைலில் கத்திரிக்காய் சாதமாக எப்படி செஞ்சு பார்க்கலாமா? ரொம்ப அருமையாக இருக்குங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா மிச்சம் வைக்காமல் அப்படியே சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. வெறும் கத்திரிக்காய் இருந்தால் சட்டுன்னு இது முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. அது ஒரு டேபிள் ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. அது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேங்க. இப்போ அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல் உளுந்து எடுத்துருக்கேங்க. வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கேன் இப்போ நான். அது ரெண்டையும் நல்லா இப்போ கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்க போகிறேன் இப்போ எல்லாத்தையும். நம்ம இப்போ நான் உடனே இந்த வாங்கி பாத்து செய்கிறதுனால தாங்க நான் எண்ணெயில் நான் ஃப்ரை பண்ணிக்கிறேன். இப்போ வர வரமல்லி இருக்கு இல்லையா, அது ஒரு டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் எல்லாமே தனியாக வெறும் கடாயில் நீங்கள் அந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா அது ஃப்ரை ஆகட்டும். இப்போ அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் மிளகும் கால் டீஸ்பூன் வெந்தயமும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்தா போதுங்க. மிளகும் கொஞ்சமாக சேர்த்தா போதும். ரெண்டு கிராம்பு, சின்னதாக ஒரு துண்டு பட்டையும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து நல்லா இப்போ நம்ம ஃப்ரை ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் வந்து மூணு வரமிளகாய் சேர்த்துக்கிறேங்க. உங்கள் காரத்துக்கு எவ் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கலாங்க. நல்லா அது ஃப்ரை ஆன பிறகு நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் துருவலை சேர்த்துக்கிறேங்க. அது எல்லாம் சேர்த்து நம்ம கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. தேங்காய் நல்லா ஃப்ரை ஆகணுங்க. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையும் நம்ம சேர்த்து நல்லா இப்போ கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா நிறம் மாறி வரணுங்க. உடச்ச வேர்க்கடலை இருந்தால் கூட நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம் ஒரு டேபிள் ஸ்பூன் போல். இப்போ நல்லா அது ஆறின பிறகு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் வந்து நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கடுகு ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்து அது வெடித்த பிறகு ஒரு அஞ்சாறு பூண்டு தோலோடைய அஞ்சாறு பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேங்க. அது நல்லா ஃப்ரை ஆகணும். ரொம்ப ஃப்ரை ஆக வேணாம், கொஞ்சம் ஓரளவு ஃப்ரை ஆகுனா போதும். நல்லா ஃப்ரை ஆகின பிறகு நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். அந்த வெங்காயத்தை சேர்த்து இப்போ அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நான் கருவேப்பிலையும் அந்த ஃப்ரை பண்ணதோடு சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடயும் நம்ம சேர்த்துக்கலாங்க. நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா ஃப்ரை பண்ண பிறகு நான் பாருங்கள் கத்திரிக்காய் இன்றைக்கி மூணு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக மூணு கத்திரிக்காய் எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த மாதிரி மெலிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி தான் நான் இன்றைக்கி இந்த கத்திரிக்காய் சாதம் செய்கிறேங்க. இப்போ பாருங்கள், இந்த கத்திரிக்காயும் நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாங்க. அது கூடவே இப்போ கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்தா தான் நமக்கு கத்திரிக்காய் நல்லா வதங்கி வரும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்ட பிறகு இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாங்க. நான் காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கேன். ஒரு அரை ஸ்பூன் போல் மஞ்சள் தூளும் சேர்த்துருக்கேன். இந்த கத்திரிக்காய் கூடவே அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுவும் ஒரு ஒரு நிமிஷம் போல் கலந்து விட்டுக்கோங்க.
நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு அதை வேக வைக்க போகிறோங்க. அந்த எண்ணெயிலே வெந்து வரட்டும். இப்போ ஒரு நிமிஷம் ஆகின பிறகு அடி பிடிக்காமல் மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நான் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸு நான் புளியை வந்து எடுத்துருக்கேங்க. ஊற வச்சு அதை வச்சுருக்கேன். இப்போ அந்த தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாங்க. சின்னதாக ஒரு நெல்லிக்காய் சைஸு புளியை நம்ம கரைச்சி சேர்த்துக்க போகிறோம். கத்திரிக்காய் கூட புளியை சேர்த்தாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் செய்து பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டான இது. இப்போ அப்படியே இருக்கட்டும். அதை அப்படியே மூடி போட்டு நம்ம ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்க விடலாங்க. பாருங்கள், இந்த எண்ணெய், புளி தண்ணி, அந்த மசாலா கூடலாம் நல்லா நமக்கு இப்போ கத்திரிக்காய் வந்து வரணும். இப்போ இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம கிளறி விட்டுட்டு திருப்பியும் ஒரு ஒரு நிமிஷம் மூடி வச்சுக்கலாங்க. மூடி வச்சுட்டு இப்போ திருப்பியும் நம்ம எடுத்து பார்த்தாக்கா சூப்பராக நமக்கு கத்திரிக்காயெலாம் வெந்து வந்துருச்சு பாருங்கள். பார்க்கும்போது எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குங்க இந்த ரெசிபி. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த மசாலா நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் எல்லாத்தையுமே சேர்த்துக்கிட்டேன். நான் எடுத்துருக்க அளவு எல்லாமே ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரிங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்து கலந்த பிறகு நமக்கு கொஞ்சம் கெட்டியாகன மாதிரி இருக்கும். நீங்கள் கொஞ்சமாக ஒரு கால் கப்பு போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்த பிறகு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ அது கூடவே நம்ம வடித்து ஆற வச்ச சாதம் உதிரி உதிரியாக எடுத்து அந்த சாதத்தை சேர்த்துக்கலாங்க. நம்ம சாதாரணமாக நம்ம சாப்பாட்டுக்கு ஆக்குவோம் இல்லையா, அந்த சாதம் தாங்க எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், அது கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கிளறி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ திருப்பியும் நான் கொஞ்சம் கொட்டிக்கிறேங்க. கொட்டி இந்த மாதிரி நல்லா கல கலந்து விட்டுக்கோங்க. ஒன்றோட ஒன்றா கலந்து விட்டுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா நீங்கள் கண்டிப்பாக இந்த சாதத்தை கொட்டி நீங்கள் கிளறுன்னு. பாருங்கள், நல்லா கிளறி விட்டாச்சு. சாதம் மட்டும் நல்லா உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கிளறிட்டு ஒரு நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ சூப்பரான கர்நாடகா ஸ்டைல் vangi bathe ready ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம ஸ்டைலில் கத்திரிக்காய் சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. சாப்பிட சாப்பிட அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. இன்னும் வேணும் வேணும்னு கேட்டுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.